ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கு நாங்கள் வாழைப்பழத்தை வச்சு palakaram செய்கிற பணியாரம் செய்கிற அப்படின்னு தான் செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களை வந்து நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோடு எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
தேவையான பொருட்கள்: வெள்ளை அரிசி ஊற விட்டு திரிச்செடுத்து வச்சுக்கிறேன். அரிசிமா, கோதுமைமா அவிச்செடுத்து வச்சுக்கிறேன். 2 வாழைப்பழம் எடுத்து உரிச்செடுத்து வெட்டி வச்சுக்கிறேன். ஏலக்காய் 4, சீனி, தேங்காய்ப்பூ, சர்க்கரை, பேக்கிங் சோடா, உப்பு. இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். முதல்ல இந்த சீனியையும் ஏலக்காயும் போட்டு நல்லா பவுடராக அடிச்செடுப்போம். அடிச்சுட்டு காட்டுறேன். ஒரு பவுலில் நாங்கள் எடுத்து வச்சுக்கிற அரிசிமா போடுறேன், கோதுமைமா, அப்பச்சோடா, பேக்கிங் பவுடர், உப்பு கணக்க போட தேவையில்ல, ஒரு பிஞ்சளவு போட்டால் காணும். இப்போ நாங்கள் அடித்து வச்சிருக்கிற சீனியும் ஏலக்காயும் போடுறேன். ஏலக்காய் அடிபடணுமென்றக்காகத்தான் சீனியை இதோட சேர்த்து போட்டேன் நான். இந்த கப்புக்குள்ளே இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வாழைப்பழத்தை போட்டு அடிப்போம். அடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வாழைப்பழம் அடித்து கொண்டு வந்துட்டேன். அதையும் இதுக்குள்ள விடுவோம். நல்லா கரைஞ்ச பழமெண்டா ஈஸியாக நல்லா கரைச்சி எடுக்கலாம். அடுத்ததாக நான் எடுத்து வச்சுக்கிற தேங்காய் பூ போடுறேன். சர்க்கரை, இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து விடுவோம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா கரைச்சாச்சு. இப்படி பதத்துக்கு எடுக்கணும். ஆக தண்ணியாகவும் இல்லை, ஆக கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நாங்களும் அதை பொரிச்செடுக்கிறதுக்கு எண்ணெய் கொதிக்க வச்சிருக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் சுட்டுடுது. இப்போ விடுவோம். இப்படி விடுவோம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி விடலாம். பொரிஞ்சு வரதை திருப்பி மாற்றி விடணும். இப்போ பாருங்க, ஒரு பக்கம் வெந்துட்டுது. அடுத்த பக்கம் திருப்பி விடுவோம். அப்படி அப்படி எல்லாத்தையும் ஊற்றிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்படி ஊற்றி இருக்கிறேன். இங்கே இதில் மேலே எலும்பி வரையக்கல நீங்கள் இதால் மெல்லவாக இப்படி இப்படி கிண்டி விட்டீங்களாண்டா இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் அவிஞ்சிரும், ஈஸியாக அவியும். ஒரு சின்ன குச்சியாலேயோ என்னத்தாலேண்டானே இப்படி எடுத்து விட்டீங்கன்னா கெரியில் அவிஞ்சிரும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாம் செய்து முடிச்சிட்டோம். இது வாழைப்பழ palakaram. இது நல்லா ஈஸியாக செய்யலாம். ஈவினிங் ஸ்நாக்காக கொடுக்கலாம் எல்லாருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்கள், நல்லா அவிஞ்சிருக்கு, நல்லா வந்திருக்கு. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். உண்மையில சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல வாழைப்பழம் வாசமும் அத்தோடு நாங்கள் போட்ட ஏலக்காய் வாசம் எல்லாமே நல்ல சூப்பராக இருக்குது. மறக்காமல் நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோடு இந்த சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.